Sathya Jyothi தெரியுதம்மா, நித்திய வாழ்வு மலருதம்மா. பார்வதி உன்முகம் தெரியுதம்மா, பந்த பாசம் யாவும் மறையுதம்மா. சத்திய ஜோதி தெரியுதம்மா, நித்திய வாழ்வு மலருதம்மா. பார்வதி உன்முகம் தெரியுதம்மா, பந்த பாசம் யாவும் மறையுதம்மா. கனவிலும் நினைவிலும் உனை நினைத்தேன், காலையும் மாலையும் பூஜையிட்டேன். உள்ளத்தில் கோவில் உனக்கமைத்தேன், உன் புகழ்தான் என்று பாடி வந்தேன். துர்க்கையம்மா உன்னை நினைக்கையிலே என் துன்பங்கள் எல்லாம் மறையுதம்மா. வேப்பிலையோடு உன்னை பார்க்கையிலே என் வேதனை எல்லாம் நீங்குதம்மா. அரணுக்கு இடுப்புறம் இருப்பவளே, அருளையும் பொருளையும் அருள்பவளே, சிம்ம வாகினி வருவாயே, என் சிந்தையில் என்றும் இருப்பவளே. என் குருவாக உனை நினைத்தேன், என் குலவிளக்காக உனை பணிந்தேன். உன் சந்நிதி எங்கும் தேடி வந்தேன், சர்வமும் நீ என்று பாடி வந்தேன். அக்கினி சமுத்திரமானவளே, ஆயிரம் கண்கள் உடையவளே, சமயத்தில் காக்கும் திருசூலி, சமயபுரத்து மகமாயி. உன்னை நான் பார்க்கணும் துர்க்கையம்மா, உனதருள் வேண்டும் துர்க்கையம்மா. என் குரல் செவியில் விழவில்லையோ, ஏழைக்கு இரங்க மனமில்லையோ. யாரெது செய்தாலும் நீ அறிவாய், மகிஷாசுரமர்த்தினியாய் வருவாய். நீதியை காக்கும் திருமகளே, உலகத்தை காக்கும் உமையவளே. சத்திய ஜோதி தெரியுதம்மா, நித்திய வாழ்வு மலருதம்மா. பார்வதி உன்முகம் தெரியுதம்மா, பந்த பாசம் யாவும் மறையுதம்மா. சத்திய ஜோதி தெரியுதம்மா, நித்திய வாழ்வு மலருதம்மா. பார்வதி உன்முகம் தெரியுதம்மா, பந்த பாசம் யாவும் மறையுதம்மா.